வணக்கம் MotorVandi நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது இரண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோட்டார் வண்டியில் ஒரு புது செக்மெண்ட் ஆரம்பிக்கலான் இருக்கோம். அதாவது வெளிநாட்டு வண்டிகள், நம்ம ஊர் கார்கள் பார்க்குறதோட சேர்த்து வெளிநாட்டில் இருக்க காருங்களையும் பார்க்கலான்னு இருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கார் வந்து ஒரு எலக்ட்ரிக் கார். அதாவது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பெட்ரோல் இல்லாமல் எலக்ட்ரிசிட்டியில் ஓடுற கார் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸ் செக்ஷனில் விடலாம். அண்ட் இது வரைக்கும் கொடுத்த கமெண்ட்டுகளுக்கு, நீங்கள் கேட்டிருக்க கேள்விகளுக்கு நாங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காரை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் மாடல் த்ரீ நான் ஏற்கனவே சொன்னேன். இதுதாங்க அந்த கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே ஒரு ஃபியூச்சரிஸ்டிக், அதாவது எதிர்காலத்துக்கு இப்படி தான் கார்கள் வரப்போகுது அப்படின்றதுக்கான முன்னுரதா முன்னுதாரணம் இந்த காரு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டெஸ்லாவை பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா நான் இப்போ சொல்கிறேன். டெஸ்லா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நாலில் வந்து இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க. இதோட சிஇஓவோட பேர் வந்து ஈலான் மஸ்குன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் கார் அப்படின்ற ஒரு கான்செப்டை புதுசாக கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி இருந்துச்சு. இவர் வந்து அந்த கான்செப்டை எடுத்து எலக்ட்ரிக் கார்களை வந்து அழகாகவும் ஃபாஸ்ட்டாகவும் ஆக்கணுன்றதுக்காக இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க. இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க ரொம்பவே ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனியாக இருக்காங்க. இந்த காரை பற்றி ஏன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவில் டெஸ்லா லான்ச் ஆகும்போது இந்த மாடல் த்ரீன்ற காரை வச்சு தான் லான்ச் பண்ணலான்னு இருக்காங்க. இதோட கம்பெனியில் மாடல் எக்ஸ், மாடல் எஸ்ன்னு ரெண்டு கா கார்கள் இருக்குது. அதாவது ரெண்டு வேரிய வேரியன்ட்ஸ் இருக்குது. அதில் மாடல் த்ரீ தான் வந்து கொஞ்சம் எக்கனாமிக்கலாக, அதாவது நடுத்தர மக்கள் வாங்குற அளவுக்கு, இங்கே அமெரிக்காவில் நடுத்தர மக்கள் வாங்குற அளவுக்கு காஸ்ட்டில் இதை செஞ்சுருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்பதுலேருந்து எழுபது லட்சம் வரைக்கும் இது வந்து சேல் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது பேஸ் ப்ரைஸ் நாற்பது லட்சம் ஆகவும் ஆப்ஷன்ஸ் ஆட் ஆக ஆட் ஆக எழுபது லட்சம் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. இந்த காரோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்னென்ன, இது ஏன் நாற்பதுலேருந்து எழுபது லட்சம் வரைக்கும் விற்க போகுதுன்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ நம்ம இந்த காரோட வீல்ஸ்லேருந்தே ஆரம்பிப்போம். இந்த வீல்ஸ் பார்த்தீங்கன்னா இது நைன்டீன் இன்ச் ஏரோ வீல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்குற இந்த பிளாக் கேப் எதுக்கு அப்படின்னா, வண்டியோட ட்ராகை கம்மி பண்ணி சார்ஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த வீல் கேப் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நான் எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிக் காருன்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட. ஸோ எலக்ட்ரிக் காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் தான் முக்கியம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கேமரா. ஸோ இந்த காரில் ஆட்டோ பைலட்ன்ற ஒரு ஃபீச்சர் இருக்குது. நான் அதை பற்றி உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து இந்த காரோட விஷன் மாதிரி ஆக்ட் பண்ணும். அண்ட் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏரோ வீல்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரோ வீல்ஸ் இருக்கிறதுனால இதோட ரேஞ்ச் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜுக்கு ஆல்மோஸ்ட் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டி போகும். அதாவது ஒரு வாட்டி நீங்கள் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் சார்ஜே இல்லாமல் போகும். அண்ட் நீங்கள் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபேஸிங் வந்து ஒரு ஷார்க்கோட ஃபேஸ் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அந்த லைட்டு. அப்புறம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்சார்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் முன்னாடி பார்க்குற அந்த இன்ஜின் இருக்கிற இடம் அதை வந்து ஃப்ரங்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃப்ரங்கை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன சென்சார் வந்து இதுதான். இந்த சென்சார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்வான்ஸ்ட் டிரைவர் அசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் சொன்ன அந்த ஆட்டோ பைலட் ஃபீச்சருக்கு இந்த சென்சாரும் ஒரு முக்கியமான ஒரு இது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேமரா இருக்கும். ஆக்சுவலாக அதில் மூணு கேமரா இருக்குது. அந்த மூணு கேமராவும் உங்களுக்கு ரோட் பார்த்துட்டு ரோட் சைன்ஸ்லேருந்து ரோட் ஸ்பீடு எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து சொல்லும். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபுல்லாகவே கிளாஸ். ஸோ நம்ம எப்போவுமே வந்து இரும்பு தான் பார்த்துருக்கோம், அலுமினியம் அதில் தான் வந்து பாடி பில்ட் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். இந்த கிளாஸில் என்ன ஃபீச்சர்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே இருக்கும்போது ரொம்ப வெளிச்சமாகவும் ரொம்ப அடைஞ்சி இருக்க மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் அந்த சைட் பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேமரா இருக்கும். அதுவும் அந்த ஆட்டோ பைலட் ஃபீச்சர் ஒர்க் ஆகிறதுக்கான ஒரு இது. நீங்கள் டெய்ல் லேம்ப் பார்த்தீங்கன்னா டெய்ல் லேம்பில் லெஃப்டில் வந்து உங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன், சார்ஜிங் போர்ட் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க. இதெல்லாம் நம்ம இந்தியாவுக்கு வரும்போது அந்த சார்ஜிங் ஸ்டேஷனும் சேர்த்து தான் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ண போகிறாங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி உங்களுக்கு கிளாஸ் ரூஃப்ன்றதுனால ரொம்பவே வெளிச்சமாக இருக்கும். அண்ட் பின்னாடி வரைக்கும் அந்த கிளாஸ் வரும். இது வந்து பேக்கில் இருக்க சென்சார்ஸ். ஸோ இந்த வண்டியில் மொத்தம் எட்டு சென்சார், நாலு கேமரா இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ரோட் அசிஸ்டன்ஸ், அதாவது ஆட்டோ பைலட் அசிஸ்டன்ஸை பற்றி நான் உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். அது ரொம்பவே ஃபியூச்சரிஸ்டிக். இதுதான் இந்த காரோட கீ. இப்போ உங்களுக்கு இந்த காரோட கீ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் காட்டுறேன். அண்ட் நம்ம இன்டீரியர் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஸோ அந்த கார்டை வந்து நீங்கள் அந்த பில்லரில் கிட்ட வச்சிங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம், அந்த கண்ணாடி ஓப்பன் ஆகுது அண்ட் அன்லாக் ஆகிடுச்சு காரு. ஸோ இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் ஃபோன் ஆப் வச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லைனா இந்த கார்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த கார்டை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் உள்ளே நம்ம ஏறினதுக்கப்புறமா இது சாவி போடுறதுக்கோ இல்லை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ எங்கேயுமே இடம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் பிரேக் பெடலில் கால் வச்சிங்கனாலே இந்த கார் ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் நான் ஃபியூச்சரிஸ்டிக்னு உங்களுக்கு முதலே சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட அல்கண்டாரா லெதர்ன்னு சொல்கிற காஸ்மெட்டிக்ஸ் ஆகட்டும், இந்த ஸ்டியரிங் வீல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெடிஷ்னல் பட்டன்ஸ் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து ரொம்பவே ரெண்டே ரெண்டு பட்டனில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நீங்கள் பார்க்குற அந்த ஐபேட் மாதிரி இருக்கிற ஸ்க்ரீனில் தான் இந்த காரோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அந்த காரோட கண்ட்ரோல்ஸ் பற்றி அப்புறமா சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த சீட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் எர்கானமிக்னு சொல்கிற சீட் வச்சு டிசைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மேலே பார்க்குறது வந்து இந்த காரோட ரூஃப். ஸோ உள்ளேருந்து நான் சொன்ன மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வெளியில் இருக்கிற எல்லாமே தெரியும். மழை பெய்யும் போது ரொம்பவே அழகாக இருக்கும். நான் சொன்ன எர்கானமிக் டிசைன்டு சீட்ஸ் இதுதான். ஸோ நம்ம லாங் ட்ராவல், அதாவது நீங்கள் ஒரு ஆயிரம் மைல் இதில் ட்ராவல் பண்ணாலும் உங்களுக்கு எந்த வித அலைச்சலும் இருக்காத மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஹேண்ட் ஸ்டிச்ட். ஸோ இதில் வந்து அந்த ஒரு குவாலிட்டி அண்ட் லக்ஸரி தெரியும். இது வந்து ஹேண்ட் ரெஸ்ட். ஹேண்ட் ரெஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாடர்ன் ஐஃபோன் மாதிரி இருக்கும். ஒரு ஐஃபோன் மாதிரி ஒரு காரை தயாரித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நான் சொன்ன அந்த சென்டர் ஐபேட் இதுதான். ஸோ இந்த சென்டர் ஐபேட் பற்றி பேசணுன்னா நம்ம நிறைய பேசலாம். ஆனால் நான் உங்களுக்கு சில முக்கியமான விஷயம் பற்றி மட்டும் சொல்கிறேன். இந்த சென்டர் ஐபேட் தான் வந்து இந்த காரோட ஹார்ட் மாதிரி மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோட டீட்டெயில்ஸ் தெரியுது. இது வந்து மாடல் த்ரீ லாங் ரேஞ்ச். அதாவது இந்த கார் வந்து ஒரு ஃபுல் சார்ஜில் வந்து முந்நூற்றி பத்து மைல், அதாவது ஆல்மோஸ்ட் அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இது போகும். அந்த குயிக் கண்ட்ரோல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். சர்வீஸ், சேஃப்டி, அப்புறம் நேவிகேஷன், அப்புறம் நீங்கள் வந்து மிரர் ஃபோல்ட் பண்ணுறது, ஸ்டியரிங் வீல் கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே இந்த ஐபேட் மாதிரி இருக்கிறது தான் இருக்கும். அப்புறம் லைட்ஸ் இதில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஹெட்லைட்டு. அப்புறம் வந்து டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நீங்கள் கிலோமீட்டரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் செல்சியஸ் சேஞ்ச் பண்ணலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் இதில் பேட்ரி இருக்குது. பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் போகும் இது. ஸோ உங்களுக்கு எந்த வித செலவும் இல்லாமல் சொல்லணும்னா சென்னையிலேருந்து பெங்களூருக்கு நீங்கள் போயிட்டு வந்துடலாம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து டெஸ்லா இனிமே தான் வந்து இந்தியாவில் பண்ண போகுது. இந்தியன் கவர்மெண்ட் அதுக்கு வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா டெஸ்லா இன்னுமே கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிவிடுவாங்க. இந்த ஆட்டோ பைலட் ஃபீச்சர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான். ஸோ ஆட்டோ பைலட் ஃபீச்சர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃப்ளைட்லலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பைலட்ஸ் வந்து டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஆட்டோ பைலட்ன்ற ஒரு பட்டனை ஆன் பண்ணிவிட்டு அவங்க உக்காந்துருவாங்க, அதுவே வந்து ஃப்ளை பண்ணிக்கும். அப்புறம் லேண்ட் ஆகும்போது மறுபடியும் அவங்க எனேபிள் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வண்டியில் நீங்கள் ஏறிட்டு ஆஃபீஸ் போகிறீங்க இல்லை வந்து வேற எங்கேயும் வெளியில் போகிறீங்க அப்படின்னா இந்த ஆட்டோ பைலட்ன்றது ஆன் பண்ணீங்க அப்படின்னா அதுவே ஸ்டியர் பண்ணிக்கிட்டு அதுவே வந்து லேனும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து பத்திரமா கொண்டு போகும். இதை வந்து இன்னும் டீட்டெயிலாக கூட நான் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஈவன் அந்த டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து தான் ஓப்பன் ஆகும். ஸோ க்ளோ பாக்ஸ் வந்து இந்த இதுலேருந்து ஓப்பன் ஆகும். ஏன்னா அதுக்கு கூட வந்து அவங்க எதுவுமே பட்டனே வைக்கல. ஒரே ஒரு பட்டன் இந்த காரில் இருக்குது அப்படின்னா அது வந்து மேலே இருக்க hazard light. So hazard light வந்து உங்களுக்கு அது ரூல் படி அது பட்டனாக வைக்கணும். அண்ட் இந்த காரில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த காரில் ஒரு சிம் கார்டு இருக்கும். ஸோ அதுக்குன்னு தனியாக இன்டர்நெட் ஒர்க் ஆகும். அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பேரில் உங்களோட செட்டிங்ஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது சீட் எப்படி இருக்கணும், கண்ணாடி எப்படி இருக்கணும், காரோட டெம்பரேச்சர் என்ன இருக்கணும், எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இதில் செட் பண்ணிக்கலாம். அப்புறம் டைம், அப்புறம் லாக் அன்லாக் பட்டனும் இந்த இதில் தான் இருக்குது, இந்த ஐபேடில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட சார்ஜிங் பற்றி சொல்லும், ஐ மீன் சார்ஜிங் போர்ட் பற்றி சொல்லும். மறுபடியும் குயிக் கண்ட்ரோல்ஸ் நீங்கள் போகலாம். நிறைய இருக்குது, நிறைய இது இது வந்து அதான் இந்த மொத்த காரே இந்த ஐபேடில் தான் வருதுன்னும் போது எல்லாமே இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து எதுவுமே வெண்டே இருக்காது. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் டச் பண்ணாலே உங்களுக்கு காத்தோட்டம் வந்து எப்படி நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வரணுன்றதை வந்து நீங்கள் முடிவு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு சின்ன இது காட்டுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டே இருக்காது, ஆனால் உங்களுக்கு காற்று வரும். ஸோ அதுதான் வந்து இதோட ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன். ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், நம்மளோட ரெகுலர் கார் மாதிரி இருக்காது இது. அதே மாதிரி இது ஓட்டுறதுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். லைக் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டு சிக்ஸ்டி மைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜீரோ டு சிக்ஸ்டி மைல்ஸ்ன்றது வந்து ஜீரோ டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸுக்கும், அதாவது ஒரு த்ரீ பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸ்லேருந்து த்ரீ பாயிண்ட் டென் செகண்ட்ஸ்க்குள்ளே இது ரீச் ஆகிடும். இதோட ஹை எண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் மாடல் வந்து டூ பாயிண்ட் எயிட் செகண்ட்ஸில் ரீச் ஆகும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இந்த காரோட கியர் நாப். ஸோ இந்த கியர் நாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர் மாதிரி இருக்கும், ரிவர்ஸ் பார்க்கிங் எல்லாமே அதில் இருக்கும். இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வைப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாப் தான் வந்து உங்களுக்கு வால்யூம் அப் டவுன், அப்புறம் இந்த ஸ்டியரிங் அட்ஜஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த பட்டன்ஸ் மூலியமாக தான் நடக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல லெதர் கவர் மாதிரி போட்டிருப்பாங்க. அண்ட் அந்த பட்டன் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலாக ஒரு லாக் மாதிரி இருக்கும் நம்ம வண்டிங்களெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு. இதில் வந்து ஜஸ்ட் அந்த பட்டன், அந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டோர் திறந்துக்கும். அண்ட் நீங்கள் மறுபடியும் க்ளோஸ் பண்ணலாம். அண்ட் எல்லாமே உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஃப்ரங்க்குன்னு ஒன்று சொல்லியிருந்தேன், அது என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த ஃப்ரங்க்கை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது நிஜமாகவே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ட்ரெடிஷ்னலாக எல்லா வண்டிலையும் வந்து இன்ஜின்ஸ் தான் பார்த்துருப்போம். இந்த வண்டியில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, வெறும் ஒரு காலி டப்பா இருக்கும். இதில் வந்து நீங்கள் சூட் கேஸோ இல்லை எது வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது எலக்ட்ரிக் கார், இதுக்கு வந்து இன்ஜின் அவசியம் கிடையாது. ஸோ இன்ஜினுக்கு பதிலாக அங்கே நீங்கள் சூட் கேஸ் வச்சுக்கிற மாதிரி ஒரு டப்பா அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட சேஃப்டி ரேட்டிங்கும் ஜாஸ்தியாக இருக்கும். எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வண்டி வந்து இடிக்கும் போது அந்த இன்ஜின் தான் வந்து நம்மளை இடிக்குது. ஸோ அந்த இன்ஜினே இல்லைன்ற போது இந்த வண்டி வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து ட்ரங்க்கு. ஸோ இந்த ட்ரங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். நான் கிட்ட ஒரு ஃபுல் கார் சீட் போட்டிருக்கேன், ஒரு பெரிய பேக் வச்சுருக்கேன். அண்ட் ரொம்ப டீப்பாக வந்து இது உள்ளே போகும். ஸோ நம்ம இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட், அதாவது இந்தியாவில் நம்ம நிறைய பேர் வந்து நிறைய சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போகும்போது நிறைய பொருள் இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுக்கலாம்.
ஓகே நேயர்களே, இப்போ நம்ம பேக் சீட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் இதில் வந்து மறுபடியும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ன்றதுனால நிறைய காம்பனன்ட்ஸ் கீழே இருக்கிற அந்த இன்ஜினோ இல்லை ரட்டர் அந்த மாதிரி பார்ட்ஸ்லாம் இல்லாததுனால ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்கும். இப்போ நான் உள்ளே உட்காந்துருக்கேன். நான் வந்து ஒரு five feet ten inches tall. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள் முன்னாடி சீட்டுக்கும் எனக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வென்ட்ஸு, இதுதான் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு யூஎஸ்பி போர்ட்ஸ் இருக்குது. பின்னாடி உட்கார்றவங்க செல்ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த Alcantara leather and leather seats இதெல்லாமே வந்து ரொம்பவே அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஹோல்டர் இருக்குது. ஸோ இந்த கப் ஹோல்டரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மாடல் எஸ்ன்ற மாடலில் இல்லை. அண்ட் மறுபடியும் கிளாஸ் பேனரோமிக் ரூஃப். ஸோ நீங்கள் வந்து நான் அப்படியே உட்காந்துட்டே வெளியில் இருக்கிறது எல்லாமே பார்க்கலாம். அதுவும் மழை பெஞ்சுது அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். வேனிட்டி லைட்ஸ், அதுக்கப்புறம் விண்டோஸ் எல்லாமே வந்து நல்லா ஒயிட் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி. இதுதான் வந்து நீங்கள் பின்னாடி இருந்து பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐஃபோன், எலிகண்ட் ஐ ஐஃபோன் மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஒரு சின்ன ஹேங்கர் ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது கேரி பேக்கோ இல்லை வந்து கோட் எதாவது மாட்டணும் அப்படின்னா நீங்கள் மாட்டலாம். அண்ட் அதே மாதிரி இங்கே ஹேண்டில் பாரில் வந்து உங்களுக்கு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ஹேண்டில் பார் நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கும். அண்ட் இது வந்து பிளாஸ்டிக்ஸ். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். வேறு ஏதாவது ஃபாரின் கார்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை இந்தியன் கார்ஸ் ஏதாவது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.